அதை பார்க்கிறார் என் வாழ்க்கையின் சிந்தனையில் அப்படியே நான் மாறி போனேன் முடிந்தால் இந்த சொல்லை கேட்டு நீங்களோ உங்களுடைய மகனோ உங்கள் மகளோ உங்கள் வீட்டு துணையோ ஏதேனும் ஒரு சிறிய அளவில் கூட உங்களுடைய மாற்றத்தை இன்றிலிருந்து தொடங்கினால் மிகப்பெரிய வெற்றி வீட்டுக்கு போயிருக்கிறார் குருநாதர் ஏழ்மை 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 குருநாதர் கேட்டாராம் சாப்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க தேசாந்திரம் போனவங்க வழியில பார்த்துருக்காங்க வீட்டை என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்களாம் கவனமாக கேளுங்கள் பெற்றோர்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நாங்க எதுவும் வேலை இல்லைங்க எங்களுக்கு எதுவும் தெரியாது ஒரு மாடு இருக்குங்க அந்த மாடு பால் கொடுக்கும் அதை குடிப்போம் கொஞ்சம் சேர்த்து வைப்போம் கொஞ்சம் வெண்ணையாக்குவோம் இருந்தால் விற்போம் இல்லைன்னா நாங்களே சாப்பிட்ருவோம் இவ்வளோதாங்க எவ்வளோங்க கொடுக்கும் என்ன ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கொடுக்கும் அப்படியா சரி அப்படின்ட்டு கிளம்பிட்டார் கிளம்பும் போது என்ன பண்ணிருக்காரு ஒரு கொஞ்சம் தூரத்திலேயே போய் ஒரு சீடனை கூப்பிட்டு என்ன குருவே போயிட்டு அந்த மாடு இருக்குல்ல ஆமா அத காட்டுல துரத்தி அய்யய்யோ செத்துருவாங்க அவங்க ஏ சொல்றத கேளு துரத்தி விடுனாங்க நான் என் பெற்ற தாயின் ஆணையாக சொல்லக்கூடாது சொல்கிறேன் என் மகனிடத்தில் சில விஷயங்களை நான் அப்படி செய்ததனால் இன்றைக்கு அவன் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான் இந்த கதையின்படி நான் செய்தேன் என் வீட்டில் செய்தேன் நான் என்னை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக உங்களிடத்தில் இதை பகிர்ந்து கொள்கிறேன் துரத்தி விட்டு நானா நேரா போய் குருநாதர் சொல்றான் எடுத்துட்டு போய் மாட்ட விட்டுட்டாங்க அவங்க தேசாந்திரம் போயிட்டு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க வழியில பார்த்தா அவன் சொன்னாராம் குருநாதர் அந்த வழியில நீ ஒரு மாட்டை துரத்தி விட்டல அந்த வழிதான் இது அங்க ஒரு வீடு இருக்கும் போய் என்ன ஆச்சுன்னு பாத்துட்டு போய் பார்த்தா அங்க குடிசை இல்ல மாட மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கு நிறைய வேலைக்காரங்க நிறைய செல்வம் பயந்து ஓடி வந்துட்டாராம் சார் அது வேற வீடா இருக்கு சார் உள்ள பாரு இருக்கானும் உள்ள போய் பார்த்தா அதே பெற்றோர்கள் அதே குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்த நிலையில் இருக்காங்க என்ன ஆச்சின்னு உடனே அந்த தந்தை சொன்னதுதான் இன்றைக்கு உங்களுக்கான செய்தி தோழமைகளை அந்த தந்தை சொன்னார் என்னிடத்தில் ஒரு மாடு இருந்தது அந்த மாட்டை மட்டுமே நம்பிக்கொண்டு நாங்கள் பால் கறந்து குடித்துக் கொண்டிருந்தோம் ஒரு குருநாதர் வந்தார் அவர் போனதற்கு பிறகு மாடு காணாமல் போய்விட்டது சாக முடியாது இல்லையா அதனால் ஐந்து பேரும் அவரவர்கள் திறமையில் உழைக்க தொடங்கினோம் இதோ இந்த நான்கு ஆண்டுகளுக்குள் இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் கண்டிருக்கிறோம் என்று சொன்னார் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாட்டை கட்டி வைத்திருக்கிறோம் இருக்கிறோம் அவுத்து விடுங்க அந்த மாட்டை ஏன் இன்றைக்கும் உயராமல் அதே இடத்தில் இருக்கிறோம் என்றால் சில விஷயங்களை நாம் ஆஃப் பாக்ஸ் சிந்திக்கிறதே மழை பெய்யுதில்ல வீடு ஒழுகுதில்ல பாத்திரத்தில் கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க அதே மழைதான் பொழிகிறது கடலும் ஆறும் கிணறும் நிரம்பி கொண்டிருக்கின்றன பாத்திரம் பெருசா இருக்கணும் பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிட்டோம்னா மழை எல்லோருக்கும் பெய்கிறது நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மனதை நெகிழக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க பகையை வளர்க்காதீர்கள் யார் மீதும் பகை கொள்வதனால் நம்முடைய வாழ்க்கை பகைமைக்கும் போராட்டத்திற்கும் ஆனது இல்லைங்க ரொம்ப சின்ன வாழ்க்கையா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு நாள் வாழ்ந்தா அறுபத்தி வயசு ஆயிடுச்சியா ஒன்லி டுவெண்டி டூ தௌசண்ட் டேஸ் இருபத்தி ரெண்டாயிரம் நாள் தான் அறுபது ஆண்டுகள்

காலத்தின் இயல்பிற்கு பயந்து கொள்ளுங்கள் மனசை நெகிழ்வாக்கிக் கொள்ளுங்கள் மனதை ரொம்ப அழகா வச்சுக்கோங்க நான் என்னுடைய கதை சொல்லி என்னுடைய ஒரு கதையை சொல்கிறேன் இரண்டு இடங்களில் அதை நான் சொல்லி இருக்கிறேன் ஒரு புக் பேர்ல சொல்லி இருக்கிறேன் ரெண்டு புக் பேர்ல சொல்லி இருக்கிறேன் இவ்வளவு பெரிய கூட்டம் என்பதனால் சொல்கிறேன் பாட்டிகள் வந்திருக்கிறீர்கள் அத்தைமார்கள் வந்திருக்கிறீர்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள் என் பாட்டி எனக்கு கதை சொல்லுவாள் அந்த கதை சொல்லி என்னிடத்தில் சொன்னார் என் கல்லூரியில் மேடையில் நின்று கொண்டு சொன்னார் என் அம்மாவை நினைவுபடுத்தினார் என் அம்மா எனக்கு நிறைய கதை சொல்லுவாங்க என் தாயின் என் தகப்பனின் மொழிகளை நிறைய கேட்டவள் நான் என் மொழியை என் பெற்றோர் நிறைய என்ன இருந்தாலும் எங்க அப்பா தான் சொல்லுவார் என் அம்மா அவர் அந்த கதை சொல்லி சொன்னார் அதுதான் என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது கிழிந்த பாயில் என்னை படுக்க போட்டுக்கொண்டு கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள் அவள் கதைகளை ஒரு நாளும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை என் பாட்டி என்னை சாய்த்து நட்சத்திரங்களை காட்டி அதை பறித்து என் சட்டை பையில் போடுவாள் நடந்திருக்கா இல்லையா சட்டை பையில் அந்த அந்த நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டு நான் தூங்கி இருக்கிறேங்க காலையில் எழுந்து என் பாட்டியிடம் சொல்லுவேன் பாட்டி நீ கொடுத்த அம்மம்மா நீ கொடுத்த நட்சத்திரங்களை காணும் அம்மம்மா சொல்லுவாள் மொழி தெரியாத என் இடத்தில் சொல்லுவாள் அந்த நிலா தான் எடுத்துக்கொண்டு போயிருக்கும் கொஞ்சம் காத்திரு நிலா வரட்டும் மறுபடியும் அதனிடம் இருந்து வாங்கி தருகிறேன் அவள் திருடர்கள் கூட வருவார்கள் பெற்றோர்களே ஆனால் பொருத்தி கூட ஒருவன் கூட கெட்டவர்களாக இருந்ததே இல்லை நம் இனத்திலே திருடர்கள் கூட கெட்டவர்கள் இல்லை என்பதுதான் யாரும் கெட்டவர்கள் கிடையாது சொல்றாரு வைக்கம் பஷீர பத்தி ஒரு கதை சொன்னாரு விட்டதா நீங்கள் நன்றி உழையவர்களாக ஆகிவிட்டீர்களா உங்கள் குழந்தைக்கும் உங்கள் கணவனுக்கும் உங்கள் மனைவிக்கும் இன்றிலிருந்து ஒரு அறிதலான ஒரு பார்வையோ ஒரு மொழியையோ நீங்கள் சொல்ல தொடங்கினீர்களா நீங்கள் மிகச்சரியான பெற்றோர் பேரண்ட் பேரண்டல் ஆட்டிடியூட் உங்களுக்கு வந்துவிட்டது என்ற அர்த்தம் வைக்கம் முகமது பஷீர்னு ஒரு எழுத்தாளன் அவன் லெட்டர் எழுதிட்டே எது கதை எழுதிட்டே ரெண்டு நாளா எழுதிட்டே இருக்காரு சாப்பிட மறந்துட்டாராங்க என் மனசை மாத்திய கதை மறந்துட்டு திடீர்னு வயிறு என்னமோ பண்ணி இருக்குது மூடி பண்ணி வச்சிட்டு புத்தகத்தெல்லாம் மூடிட்டு ஜிபா மாட்டிட்டு வேஷ்டிலாம் எல்லாம் கட்டிட்டு நேரம் சாப்பிட போயிருக்காருங்க காசு எடுத்துக்கிட்டு போய் பார்த்தா சாப்பிட்டாரு மசால் தோசை சாப்பிட்டாரு கல்லா வந்து ஜோவ்ல கை போடுறாரு காசு இல்லை காணோம் அவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு மனசுல படம் ஓடுது மாவாட்டற மாதிரி டேபிள் தொடைக்கிற மாதிரிலாம் அந்த கள்ளப்பிடிக்காரங்க போய் சொன்னாராம் ஐயா நான் ওর எழுத்தால சாப்பிட்டேன் காசு கொண்டு வந்த ஞாபகம் இருக்கு இப்போ இல்ல கொஞ்சம் வெயிட் பண்ண நான் வீட்ல இருந்து போய் கொண்டு வந்திரறேன்னு கள்ளப்பிடிக்கார சிரிச்சானாங்க அัยகா मोहम्मद பஷீர் எழுதிக்கிறேன் கள்ளப்பிடிக்கார சிரிச்சானா யாரடா ஏமாத்த பார்க்கறேன்னா நான் டான்சன் உடனே இவருக்கு அலர்ட் ஆயிட்டார் வயசானவர் இல்லப்பா உண்மையா தான் கொண்டு வந்தேன் யார் கட்டடா போய் சொல்றேன்னு ஆரம்பிச்ச உடனே நான் என்னப்பா செய்யறதுன்னு கேட்டிருக்காரு திரும்பி பார்த்தா எழுபது அறுபது எழுபது பேர் சாப்பிட்டு இருக்காங்க அந்த ஹோட்டல்ல அவர் சொல்றாரு சட்டையை கட்டுடான் அவர் நடுக்கம் ஆயிடுச்சா அவருக்கு சட்டையை கட்ட சொல்றானே திரும்பி பாக்குறாரு எழுபது பேரும் வேடிக்கை பார்க்கறாங்க சாப்பிட்டு இருக்கிறாங்க வைக்கம் பஷின் சொல்லுகிறார் என் சட்டையை கழட்டு என்று ஒருவன் அவமானம் செய்கிறான் எழுபது பேரில் ஒருவருக்கேனும் இரண்டு ரூபாய் கொடுத்து என்னை காப்பாற்ற வேண்டும் என்று தோன்றவே இல்லை அவர்களுக்காகத்தான் நான் எழுதி கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார் எழுந்திருச்சு அவன் அடிக்க வரும்பொழுது சட்டையை கட்டி வச்சிட்டார் அடுத்ததான் அவன் சொன்னானா கல்லாப்பட்டிக்காரன் சொன்னானா வேஷ்டியை நானா அவரால் தாங்க முடியவில்லை உடல் நடுங்குகிறது வேஷ்டியை கழட்ட முடியல துடிச்சு அவர் வேஷ்டியின் மீது கை வைத்ததை பிடித்துக் கொள்ளும் வெளியில இருந்து ஒரு குரல் வந்துச்சாம் வேஷ்டி எல்லாம் கழட்டாத சார் இரு சார் நேரம் வந்தானா வந்துட்டு ரெண்டு ரூபாவை எடுத்து கல்லா பெட்டியில வீசி அடிச்சிட்டு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு தர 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 நான் அவரை விழுத்துட்டு வெளியில வந்து ஜிப்பாவை மாட்ட செய்து என்ன சார் காசு யாராவது அடிச்சிட்டானா என்று கேட்டவன் தன் வேட்டியை அவிழ்த்து காட்டினான் அதில் இருபது பணப்பைகள் இருந்தன இதுல எது சார் உந்து என்று கேட்டானோ அவர் அதிர்ந்து போனார் அதில் அவர் பணப்பை இல்லை அவன் வைத்துக் கொண்டு இல்ல இல்லையா சார் என்று நடந்தான் என் கண்கள் பணித்தன என் உடல் நடுக்கம் தீரவில்லை அவனை அழைக்க வேண்டும் போல் இருந்தது அவனிடத்தில் நான் ஏதேனும் சொல்ல வேண்டும் எனக்கு அவன் பெயர் தெரிய வேண்டும் ஆனால் அவன் கண்ணில் இருந்து மறைந்து விட்டான் என்று சொல்லி வைக்கம்பஷீர் முடிக்கிறார் அவன் யாராக இருந்தால் என்ன அவன் பெயர் எதுவாக இருந்தால் என்ன என்னை பொறுத்த அளவில் இந்த வினாடியில் அவன் பெயர் இரண்டுதான் ஒன்று அறம் இல்லை என்றால் கருணை என்று எழுதுகிறார் அறத்துடனும் கருணையுடனும் இருக்கக்கூடியவர்கள் மனித மனதை மாற்றக்கூடிய கதைகள் நமக்கு நம் வாழ்க்கையின் கெட்ட வழிகளில் இருந்து நம்மை மீட்டெடுக்க அடையக்கூடிய கதைகள் நம்முடைய கதைகள் நம்முடைய வளர்ப்பு போல் மேலை நாடுகளில் வளர்ப்பு கிடையாது பெற்றோர்களே இதை நாம் கெடுத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய மரபு சார்ந்த உடை மரபு சார்ந்த உணவு மரபு சார்ந்த சிந்தனைகளில் இறை கொள்கைகளில் நாம் அடியோடு நம்மை இணைத்து கொண்டிருக்க வேண்டும் அப்பொழுதுதான் நாம் நல்ல பெற்றோர்களாக இருக்க முடியும்